மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் பிரியன் சார் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
edappadi க்கு எதிராக அண்ணாமலை அவரை வந்து நீ போய் அங்கே போய் அவங்களாம் சந்தி அப்படின்னு அவர் தான் தூண்டி விட்டது.
ஓகே
அண்ணாமலை தூண்டி விட்டு தான் அவர் அங்கே போனார். sengottaiyan ஐ ஓரளவுக்கு தான் அவங்க தட்டி கொடுப்பாங்க முதுகில், அதுக்கப்புறம் தள்ளி விட்டுருவாங்க வெளியில். 26 தேர்தல் தான் edappadi க்கு லாஸ்ட் கால். அந்த எண்டு கார்டு அப்போ தான் போடுவாங்க அவருக்கு. அவர் வின் பண்ணுறாரா இல்லையா, கட்சி எப்படி கொண்டு போயிருக்காரு, அதை வச்சு தான் போடுவாங்க. சரிங்க, இன்னும் நல்ல நாள் வரலைங்க, ஒரு இன்னும் 6 மாதம் 2 மாதம் போட்டுங்க அப்படின்ற மாதிரி இருக்கலாம்.
ஓகே.
ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்கக்கிட்டேருந்து ஃபேவரபுளான முடிவுகள் வந்த பிறகு தான் அவர் சொல்லுவார். ஆயிடுச்சு. மகாராஷ்டிரா எலெக்ஷன்லேயும் யூபி எலெக்ஷன்லேயும் ஆர்எஸ்எஸ் ஒழுங்காக வேலை செய்யலை. என்ன காரணம்?
ம்.
நட்டா சொல்லிட்டார், நாங்களும் ஆர்எஸ்எஸும் ஒன்றா தான் இருந்தோம், நாங்கள் இப்போ வளர்ந்துட்டோம், எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் தேவையில்லை, நான் வளர்ந்துட்டேனே மம்மின்னார்.
ஆர்எஸ்எஸ் ஓட உதவி தேவையில்லை. ஆமா, நான் மனுஷி.
மற்றவங்க மாதிரிலாம் பிறக்கலை, கடவுள் என்னை மேலேருந்து கீழே அமிச்சிட்டாருன்னாரு.
ம் ம்
அதுக்கு தான் மோகன் பகவத் வந்து கிண்டல் பண்ணி விட்டாரு, நீ யாருன்றது மக்களுக்கு தெரியுன்ற மாதிரி சொல்லிட்டார்.
ம் ம். eps அவர்கள் தவெகவோடு பேச்சுவார்த்தை நடத்த முயற்சித்தாரு. பாஜகவோட கூட்டணி இனி எப்போதும், இப்ப மட்டும் இல்ல, 2026 தேர்தலையும் கூட்டணி கிடையாதுன்னு எஸ்டிபிஐ மாநாட்டிலே அறிவிச்சிருந்தாரு. அவ்வளோ முரண்பாடாக இருந்த eps அவர்கள் இப்ப இறங்கி வர்றதுக்கு அவருடைய மகனும் அவருடைய சம்பந்தியும் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இது
அவர் சம்பந்தி வீட்டில் என்ஃபோர்ஸ்மெண்ட் ரைடு பண்ணாங்க. அந்த மாதிரி ரைடெல்லாம் பண்ணி நிறைய விஷயங்கள்லாம்.
ம்
அது இப்போ நம்ம அதுக்கும் இதுக்கும் நேரடி தொடர்பு இருக்கா? இவங்க போய் அதாவது தவெகவோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாரு, தவெக ஒத்துக்கலைன்ற விஷயம் பாஜகவுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த இடத்துல பாஜக வந்து இவருக்கு ஒரு அந்த ரைடெல்லாம் கிட்டத்தட்ட அந்த சமயத்து தான் நடக்குது.
ம்.
ஆக்சுவலாக வந்து அந்த ரைடெல்லாம் அங்கே தான் நடக்குது.
ஆமா. ம் ம்
அதுக்கப்புறம் அந்த அந்த தாவேக்காவே வந்து அவங்க கேட்ட இடங்கள் கொடுக்க முடியல, அவங்க வைக்கிற டிமாண்டை மீட் பண்ண முடியல.
ம் ம்.
சரின்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் ரைடு அதெல்லாம் நடக்குது. இளங்கோவன் அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் இளங்கோவன் வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்தது.
ஆமா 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 ஆமா.
இப்போ அது அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா.
ம்.
என்ஃபோர்ஸ்மெண்ட்டு அங்கே அந்த ராமலிங்கம் அவரோட சம்பந்தி, மிதுனோட மாமனார், அவர் ஒரு பெரிய கான்ட்ராக்டர்.
ஆமா.
அவர் வீட்டில் வந்து அந்த கட்டத்தில் நிறைய பணம்லாம் கூட பிடிச்சாங்க டிமானிட்டைசேஷன் போதெல்லாம்.
ம். 750 கோடி வரி ஏய்ப்பு மட்டுமே செஞ்சிருக்காரு அவர்.
ஆமாம் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. ஸோ நமக்கு என்னென்னா, நம்ம அதுக்கும் இதுக்கும் நேரடியாக நம்ம முடிச்சு போடாட்டி கூட பார்க்குறவங்க கண்ணுக்கு பனைமரத்துக்கு கீழே நீங்கள் பால் சாப்பிட்டா கூட கல்லை சாப்பிட்டா மாதிரி தான் ஒரு தோற்றம் தெரியுன்ற மாதிரி, நீங்கள் வந்து டாஸ்மாக் கடைக்கு பக்கத்தில் போனாலே நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு வர மாதிரி தான் எல்லோரும் நினைப்பாங்க உங்களை.
ம்.
நான் சில்லறை மாற்ற போனீங்க 100 ரூபாய்க்குன்னு சொன்னால் எவனும் நம்ப மாட்டான். அந்த மாதிரி இந்த ரைடுக்கும் அவர் போய் கூட்டணி பேசுறதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கானா, நம்மகிட்ட ஆதாரம் இருக்கானா? இல்லை. ஆனால் பார்க்குறவன் என்ன நினைப்பான்னா, ஏதோ ஒரு இடத்துல மாட்டிட்டாங்க.
இல்ல, பாஜகவுடைய ஹிஸ்டரியும் முன்னாடி அப்படிதானே இருக்கு.
ஏன்னா எலக்ட்ரல் பாண்டை வச்சு பல கம்பெனிகளை மிரட்டி டொனேஷன் வாங்கினவங்க தானே பாஜக.
அது
ரைடு வரோம்னு சொல்லிட்டு மிரட்டி வாங்குறது, ரைடு பண்ண பிறகு கேஸை வித்ட்ரா பண்றோம்னு சொல்லி வாங்குறது, பல விதங்களில் கூட்டணி இழுக்கிறதுக்காக வாங்குறது, எவ்வளவோ பல விஷயங்கள் இருக்குல்ல.
ம். ம். கூட்டணியில கூப்பிட்டுக்கிறது.
அதனால் பாஜக வந்து they will go to any extent.
ம்.
அவங்களுடைய பொலிட்டிக்கலாக அவங்க தங்களோட நோக்கத்தை நிறைவேற்றணும்னா என்ன எக்ஸ்டென்ட்டுக்கு வேணால் போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்களுக்கு ஐடியாலஜி தான் முக்கியம்.
ம்.
அதிகாரத்துக்கு வரணும், 370 நீக்கணும், இல்லை ராமர் கோயிலை கட்டணும், அந்த ஐடியாலஜி இருக்குது பாருங்களா. யூனிவர்சல் காமன் சிவில் கோடை கொண்டு வரணும்.
ம்.
அந்த அந்த இதுதான் அந்த அதிகாரத்தில் வந்துட்டு இந்த இந்துக்களுக்கான இந்துத்துவ ஓட்டை கன்சாலிடேட் பண்ணணும், முஸ்லீம்களை ஓரம் கட்டணும், வக்ஃப் போர்டு பில்லை கொண்டு வரணும், இதெல்லாம் தான் அவங்க ஐடியாலஜி ஆக்சுவலாக.
ம்.
அதனால் அந்த அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு என்ன லெவலில் வேணால் இறங்குவாங்க. கையை பிடிப்பாங்க, காலை பிடிப்பாங்க, கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறதுக்கும் செய்வாங்க, எது வேணால் பண்ணுவாங்க.
ம்.
They will do any sort of things. அதுதான் பாஜக ஆக்சுவலாக. அவங்க வின் பண்ணுறாங்க, பொலிட்டிக்கலாக மேலே வராங்கன்னா அந்த ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போகிறாங்க பாருங்க. காம்ப்ரமைஸும் பண்ணிட்டு போகிறாங்க, ரொம்ப கண்டிஷனலாகவும் இருக்காங்க பாருங்க, ரொம்ப கெடுபடியாகவும் இருக்காங்க, அதே சமயம் ரொம்ப லகுவாகவும் இருக்காங்க.
ம். ம்.
அது வந்து அந்த அந்த அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு எந்த ஒரு வடிவம் வேணால் எடுப்பாங்க ஆக்சுவலாக. அதுதான் வந்து பாஜக. அது வந்து நீங்கள் கடந்த 20 வருஷமாக பாஜகவோட பல்வேறு மாநிலங்களில் அவங்க எப்படி ஆட்சியை பிடிக்கிறாங்க, எப்படி வராங்க. அடுத்தது இப்போ நிதிஷ்குமார் காப்பு இருக்குது, அவர் அடுத்தது சிஎம் வரமாட்டார்.
ம். ம். ம்.
எப்படி ஷிண்டே வெளில அமிச்சாங்களோ அதே மாதிரி நிதிஷ்குமார் வெளில போயிடுவார். அதுதான் அவங்களுடைய இது லட்சியம். அந்த சமயத்துக்கு நிதிஷ்குமார் அகாமடேட் பண்ணு, அடுத்த வார எலெக்ஷனில் பின்னாடி தள்ளு, நம்ம மேலே போகலாம். முன்னாடி ஷிண்டேவை பிரித்து முன்னாடி கொண்டு அவரை சிஎம் வை. இப்போ பாருங்க ஷிண்டே எங்கே இருக்காரு, அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ பாஜக இப்போ இவங்க வச்சுக்கோங்க, காஷ்மீரில் அந்த அம்மா இருந்தாங்களே, அவங்க அந்த அம்மாவோட சேர்ந்து ஆட்சி அமைச்சிங்களே, இப்போ அந்த அம்மா எங்கே?
ம்.
370 எடுத்துட்டீங்க. அதனால பாஜகவை பொறுத்த மட்டும் they will go to any extent to grab the power.
ம்.
அதனால் அவங்களுக்கு வந்து இந்த லட்சியத்தை வந்து அடையணும், அதிகாரத்தில் உட்காரணுன்றது தான் முக்கியம்.
ம்.
அதனால் இங்கே இந்த ரைடு இருக்குல்ல, edappadi சம்மந்தப்பட்ட ரைடு, அது வந்து இது edappadi யை பணிய வைக்கிறதுக்காக பண்ணப்பட்ட ரைடா அப்படின்றது நேரடியாக ஆதாரம் இல்லாட்டி கூட பார்க்குறவங்க கண்ணுக்கு அப்படி தெரியுது.
ம். ம்.
இந்த நடந்த சூழல்லாம் பார்க்கும்போது அப்படி தெரியுதுனால இது ஒரு பாயிண்ட் இருக்குது ஆக்சுவலாக, இது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஸோ இதனால தான் வந்து அவங்க காம்ப்ரமைஸ் ஆனாங்க அப்படின்னு வந்து பேசுகிறவங்க பேச தான் செய்வாங்க.
sengottaiyan அவரோட ரோல் என்ன சார் அதுல?
sengottaiyan ரோல் ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு புஸ்வானம் என்ன கேட்டால், அவருக்கு வந்து edappadi மேலே கோவம் இருக்குது, edappadi மேலே பர்சனலாக கோவம் இருக்குது.
ம். ம்.
அவர் ஒரு மூத்த தலைவராக இருக்கார், அவரை மதிக்கலை, அவரோட ஏரியாவில் வந்து நிர்வாகிகளை அவரை கேட்காமே போடுறாங்க, இதெல்லாம் அவருக்கு ஒரு கோவம்.
ம். ம். ம்.
முடிவு எடுக்கும்போது அவரை கன்சல்ட் பண்ணுறதில்ல.
ம். ஆனா Amit Shah அவர்களை போய் சந்திக்க முடியுதே அவரால.
இல்லை அதான் அது வந்து அண்ணாமலை பண்ண வேலை ஆக்சுவலாக.
ம்.
edappadi க்கு எதிராக அண்ணாமலை அவரை வந்து நீ போய் அங்கே போய் அவங்களாம் சந்தி அப்படின்னு அவர் தான் தூண்டி விட்டது.
ஓகே.
அண்ணாமலை தூண்டி விட்டு தான் அவர் அங்கே போனார். அங்கே தூண்டி விட்டு அங்கே போயிட்டு Amit Shah வை சந்திச்சா சொல்கிறாரு. சந்திச்சாரா இல்லையான்றது ரெண்டு விதமான கருத்து இருக்குது ஆக்சுவலாக.
ஆமா, ஆமா.
அது சந்திச்சாரா இல்லையா தெரியாது.
சந்திக்க முடியல, நிர்மலா சீதாராமனை தான் சந்திச்சாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை சும்மா வந்து டெல்லியை சுற்றி பார்த்துட்டு வந்தாரான்னு தெரியாது. ஏதோ ஒன்று edappadi யை வந்து ஒரு கலக்கலக்கணுன்ட்டு அண்ணாமலை செஞ்ச வேலை தான், நீங்கள் போங்க டெல்லிக்கு அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்டாரு வச்சுக்கோங்க.
ம்.
ஆனால் அவரை வச்சுட்டு பாஜக வந்து edappadi யை வந்து மிரட்டணும்னு பார்த்தாங்கன்னா இந்த சமயத்தில் அது நடக்காது.
ம்.
இந்த சமயத்தில் ஏன் நடக்காதுன்னா, அதிமுகவில் இப்போ இருக்கிற எல்லாருமே edappadi பின்னாடி ஏன் அசம்பிள் ஆயிருக்காங்கன்னா, 26 நோக்கி போகும்போது நம்ம இந்த தலைமையோட போகலாம், இதுதான் இப்போ இருக்கிற நிலைமையில இதுதான் பெஸ்ட்டு.
ம்.
இதில் இன்னொரு பிளவு பிரச்சனை வந்தால் வந்து கட்சி ரொம்ப தாங்காது, ஏற்கனவே பலவீனமாக இருக்குது.
ம்.
அதனால இப்போ தற்சமயம் edappadi பெரிய தலைவர், செல்வாக்கு மிக்கவர் அப்படின்னு அவர் பின்னாடி இல்லை. அவர் பின்னாடி இப்போ தற்சமயத்துக்கு எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது இன்னொரு பிளவையோ பிரச்சனையோ கட்சி தாங்காது.
ம். தாங்காது கட்சி.
அப்போ sengottaiyan ஏதோ ஒரு ப்ராப்ளத்தோடு வந்து ரெண்டாவது தர்ம யுத்தம் நடத்தினார் வச்சுக்கோங்க, அது ஓபிஎஸ் மாதிரி அவர் அனதே போயிடுவார்.
ம்.
ஏன்னா கட்சி வந்து edappadi பின்னாடி அசம்பிள் ஆகி 26 தேர்தல் நோக்கி போயிட்டு இருக்கு. அதில் எந்த கட்டத்திலையும் யாரும் பலவீனமாகறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அது பலவீனமாகிறத பாஜகவே விரும்பாது.
ம்.
கூட்டணி அமைக்க விரும்புகிற பாஜகவே அதிமுக பலவீனமானா அந்த கூட்டணிக்கு தான் நஷ்டங்க, அதுவே விரும்பாது. அதனால sengottaiyanனை ஓரளவுக்கு தான் அவங்க தட்டி கொடுப்பாங்க முதுகில், அதுக்கப்புறம் தள்ளி விட்டுருவாங்க வெளியில.
ம்.
அதனால இவர் அந்த அனாதையே போயிடுவார். இவரால் வந்து இப்போ இருக்கிற அதிமுக edappadiக்கு அப்போ பிரச்சனையே இல்லையா, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா edappadiட்டன்னா? அப்படி கிடையாது. 26 தேர்தல் தான் edappadiக்கு லாஸ்ட் கால், அந்த எண்டு கார்டு அப்போ தான் போடுவாங்க அவருக்கு.
ம்.
அவர் வின் பண்ணுறாரா இல்லையா, கட்சி எப்படி கொண்டு போயிருக்காரு, அதை வச்சு தான் போடுவாங்க.
ம். ம்.
அதில் ஒரு பின்னடைவை சந்திச்சாருன்னா அப்போ அவருக்கு எண்டு கார்டு போடுறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிடுவாங்க. அது வரையும் அவரை விட்டு வைக்கிறாங்க, அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது.
ம். ஜெயக்குமார் அவர்கள் திமுகவிடம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு அதிமுகவுல தொடர்றதுல விருப்பம் இல்ல. பாஜக அதிமுக கூட்டணி உறுதி அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால அதிமுகவுக்கும் வேற வழி இல்ல, அந்த கூட்டணிக்கு தான் போய் ஆகணும்ன்ற நிர்பந்தத்துல இருக்காங்க. நம்ம இனி வந்து இங்க தொடரக்கூடாதுன்ற ஐடியால அவர் இருக்காருன்ற தகவல் வந்து பேசப்படுது. இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதாவது ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் வந்து டக்குன்னு இந்த நேரத்தில் இதை மாறுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் திமுக இல்லாமல் அவருக்கு ஒரு ராயபுரம் சீட் அவர் கேட்பார். அவர் ராயபுரத்தில் ஏற்கனவே ஒரு கட்சிக்காரர் இருப்பார், எம்எல்ஏவாக இருக்கார்.
ம். ம்.
அவர் எடுத்து நீங்கள் அவருக்கு கொடுக்கணும். அதில் பல சிக்கல்கள்லாம் வரும். இல்லை அவரை வேறு ஏதாவது விதத்தில் அகாமடேட் பண்ணணும். அவருக்கே வந்து இவ்வளோலாம் பேசிட்டு போய் டிஎம்கேல போனார்னா அவர் வந்து அது ஒரு நாள் செய்தியாக போயிடுமோ, அவர் அக்காமடேட் பண்ணலாம், பாங்க வந்து சேருங்க முதல்ல, பின்னாடி பார்க்கலாம், எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்க்கலாம்னு சொன்னாங்க வச்சுக்கோங்க.
ஆ. ம். ம். ம்.
அப்புறம் அது எலெக்ஷனுக்கு அப்புறம் அவரை மறந்துட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ம்.
மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அதுதான்.
ம். பாஜக போனவங்களோட நிலைமையெல்லாம் அதான்.
ஆமாம், அதனால் வந்து இவர் சேர்றது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அதிமுகலேருந்து நிறைய பேர் இப்போ ஏடிஎம்கேல போய் நல்ல வசதியோடு தான் இருக்காங்க.
ம். ஆமா, நல்லா இருக்காங்க. 19 அமைச்சர்கள் இருக்காங்க.
சேகர் பாபு இருக்காரு, சாத்தூர் ராமச்சந்திரன் இருக்காரு, எவ்வளோ ஏவாவேலு இருக்காரு, ரகுபதி இருக்காரு, எவ்வளோ பேர் வரிசையாக இருக்கு, செந்தில் பாலாஜி இருக்காரு.
<laughs> செந்தில் பாலாஜி இருக்காரு. <laughs>
அதனால் இவர் போனால் இவருக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதிர்ஷ்டம் உறுதியாக அடிக்குமான்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ம்.
அதனால் வெயிட் பண்ணால் அடிக்கும். ஆனால் இவர் வந்து இப்போ அவ்வளோ தூரம் வந்து இவருக்கு இன்னும் கன்ஃபார்ம்டாக தெரியல.
ஓகே.
edappadi கன்ஃபார்ம்டாக அதை சொல்லிட்டாரு வச்சுக்கோங்களேன், அப்போ ஒரு டிசிஷன் எடுப்பார்.
ம்.
இப்போ edappadi வந்து இப்போ லோக்கல் கட்சிக்காரங்களெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக வெளிப்படையாக பேசாத இருக்கார் இல்லையா?
ஓகே. ம். ஓகே.
பாஜக தரப்பில் சொல்லிட்டாங்கனாலும் இவர் இன்னும் வெளிப்படையாக பேசாத இருக்கார். அவருக்கே edappadiக்கே ஒரு சந்தேகம் இருக்குது, இதை நம்ம இப்படி சொன்னால் கட்சியில் என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ் வரும்னு தெரியாதுன்றதுனால அவர் மெதுவாக சொல்லிக்கலான்னு ஐடியாவில் காலம் தள்ளுறாரு அவர்.
ஆமா.
ஆக்சுவலாக பாலிடிக்ஸில் வந்து நீங்கள் காலம் தள்ளுறது இருக்குல்ல, இந்த காலம் தள்ளும்போது சில விஷயங்கள்லாம் மாறும்.
கார் மாறி போனதுக்கு அதான் காரணம்.
ஆக்சுவலாக அது அப்படியே டைல்யூட் ஆகும், வேறு மாதிரி போகும், இல்லை புதிய வடிவம் எடுக்கும், இதெல்லாம் நடக்கும்.
ம். ம்.
அதனால் இவங்க அப்படியே காலம் தள்ளுறாங்க, எதுவுமே சொல்லாத காலம் தள்ளுறாங்க.
அக்செப்டன்ஸும் வரும்.
அக்செப்டன்ஸும் வரும்.
அக்செப்டன்ஸும் வரும், ரிஜெக்ஷனும் வரும், ரிவோல்ட்டும் வரும், எப்படி வேணால் வரும், சொல்ல முடியாது.
ம். ம்ஹ்ம்.
அதனால் இந்த ஒரு இது டைல்யூட்டும் ஆகும். அதனால் வந்து edappadi யை பொறுத்த மட்டும் டக்குன்னு எந்த விதமான விஷயத்தையும் ஓப்பனாக சொல்ல ரெடியாக இல்லை.
ஓகே.
பாஜக தரப்புலேருந்து என்ன விதமான ரியாக்ஷன்ஸ்லாம் வருதோ இவரை வச்ச விஷயங்களுக்கு, அதை பொறுத்து தானே இவருடைய மூவ் அடுத்த மூவ் அமையும்.
ம். ம், ம், ம்.
இவருக்கு ஒரு பயம் இருக்குது.
ஓகே.
நம்ம ஏற்கனவே பேசின அந்த கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றின ஒரு ஒரு மனசில் ஒரு இது இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அதை மட்டுமே வச்சுட்டு இவர் முடிவு எடுத்தா வச்சுக்கோங்க, கட்சி வந்து பின்னடைவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அதனால் எல்லோரையும் அரவணைத்து கொண்டு போக வேண்டும் என்கிற எண்ணத்தில் வந்து என்ன பண்ணுவார், சரி நம்ம அவசரப்பட்டு சொல்ல வேண்டாம், அப்படியே கொஞ்சம் தள்ளிண்டே போகலாம், அவங்க பாஜகவோட ரியாக்ஷன்ஸை பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு 2-3 மாதம் தள்ளிட்டு போகிறார்.
ம். ம்.
அவரை தான் சொல்கிறாரு, இது இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, எப்போ வேணால் அனௌன்ஸ் பண்ணலாம், தேர்தல் இருக்கிறத கூட பண்ணலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாருல்ல.
ம். 6 மாசம் ஆமா.
அவங்க அவங்க ஒரு ஃபார்மலாக முடிவு பண்ணிட்டாங்க கூட்டணியை.
ம்.
இவர் தரப்பில் சொல்லாததுக்கு காரணம் இங்கே கட்சியில் எப்படி ரியாக்ஷன் வரும்னு தெரியாது, பாஜக எப்படி இவரோட கண்டிஷனை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு தெரியாது.
ம். ஆனா அத இவரு அதிமுக ம், ம்.
அதனால கொஞ்ச நாள் போட்டு நம்ம பேசாமல் இருக்காங்க.
ம்.
ஆக்சுவலாக
இவர் இப்படி சொன்னாலும் உடனே Amit Shah அவர்கள் அங்கிருந்து ரியாக்ட் பண்ணிட்டாரு. கூட்டணி பத்தி தான் பேசணும், அதிமுக கூட்டணி பேச்சு அது நடந்துட்டு இருக்கு, நாங்க விரைவில் அறிவிப்போம் அப்படின்னு அவரு
அதாங்க இப்போ அது அவர் சொன்னதுக்கு பிறகு இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல, பேச முடியல, பேசாமல் இருக்காங்க.
பேச முடியல.
ஏன்னா இவங்களுக்கு வந்து இவங்க கேட்ட கேள்விகளுக்கு அவங்க பதில் இல்லை. என்ன சிஎம் கேண்டிடேட்டாக ஒத்துக்கணும், நாங்கள் ஓபிஎஸ் எல்லாம் சேர்க்க மாட்டோம், நீங்கள் அண்ணாமலை தூக்கணும், இதுக்கெல்லாம் முடிவு வரல.
ம். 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 ம், ம்.
ஏதோ ஒரு இண்டிகேஷன் இருந்தால் இவங்களும் பேசுவாங்க.
ம், ம்.
அந்த இண்டிகேஷனே எதுவும் இல்லாத போது இவங்களும் ஒத்துன்னு வந்திருக்காங்க.
ம்.
இப்போ பொண்ணு வீட்டில் விருப்பமாக இருக்குது, மாப்பிள்ளை வீட்டில் யோசிக்கிறாங்கன்ற மாதிரி தான். என்னங்க மாப்பிள்ளை வீட்டில் வந்து எல்லாம் பேசிட்டு ஆகா ஓஹோ எல்லாம் சொல்லிட்டு போனாங்களே, இன்னும் அவங்ககிட்ட தகவலே வரலையே நம்ம சொல்கிறோம்ல சில போது.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி இவங்க edappadi மாப்பிள்ளை வீட்லேயும் தகவல் வரலைன்னா அவங்க ஏதோ ஒரு விதத்தில் யோசிக்கிறாங்க.
<laughs> ஓகே.
சரிங்க இன்னும் நல்ல நாள் வரலைங்க, ஒரு இன்னும் 6 மாதம் 2 மாதம் போட்டுங்க அப்படின்ற மாதிரி இருக்கலாம்.
ஓகே.
ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுறாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்கக்கிட்டேருந்து ஃபேவரபுளான முடிவுகள் வந்த பிறகு தான் அவர் சொல்லுவார். ஆக்சுவலாக
ஓகே. modi அவர்களே மாற்றப்பட இருக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதனாலதான் அவரு நாக்பூருக்கு போனாரு, RSS தலைமை அலுவலகத்துக்கு போயிட்டு வந்தாரு, அங்க ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு ஒரு பேசுபொருளும் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, modi க்கு வந்து இப்போது வர செப்டம்பர் வந்து அவருக்கு வந்து 75 வயசு வருதுங்க.
ம், ம்.
இப்போ 29 தேர்தல் வரும்போது அவருக்கு 78 வயசு ஆகிடும் கிட்டத்தட்ட வச்சுக்கோங்க.
ம்.
அவருக்கு 75 வயசுக்கு மேலே வந்து பொதுவாகவே பாஜகவில் வந்து எந்த பொறுப்பும் கொடுக்கறதில்ல.
ம்.
அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, சுமித்ரா மகாஜன், கல்ராஜ் மிஸ்ரா, எடியூரப்பா, இப்படி பல பேர் இந்த 75 வயசுன்ற பேரை வச்சு தள்ளி விட்டாங்க எல்லாரையும் வெளியில்.
ம். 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 ம்.
ஆனால் அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டான ரூல் எதுவுமே அங்கே கிடையாது. இப்போ modi க்கு மட்டும் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்களான்னா modi க்கு ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா வந்து modi வந்து ஒரு ஓட் கேச்சராக இருக்கார், அந்த ஒரு பாஜகவோட முகமாக இருக்கார்.
ம். ம்.
அவர் 29 வரையும் கண்டிப்பாக இருப்பார். 29 எலெக்ஷனில் அவர் கேண்டிடேட்டானா சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவர் 3 தடவை குஜராத் சிஎம்மாக இருந்துட்டார், 3 தடவை வந்து இந்தியாவுக்கு பிஎம்மாக இருந்துட்டார்.
ம். ஆமா.
இதுக்கு மேலே ஒருத்தர் இருந்தார் வச்சுக்கோங்க, அந்த அந்த இயக்கத்துக்கே வந்து ஒரு ஆள் வந்து நீண்ட காலம் இருந்தாருன்னா அந்த இயக்கம் வந்து ஸ்டாக்னேட் ஆகிடும்.
ஓகே.
அந்த இயக்கம் ஸ்டாக்னேட் ஆகிடும். ஒரு இடத்துல நதி வந்து ஓடிக்கொண்டே இருக்கணும், தேங்கினா தண்ணி வந்து குட்டையாயிடும், குட்டையானா அது நாத்தடிக்கும்.
ம். ம்.
அதனால வந்து ஒரு கட்சியும் அது மாதிரி தான், சேஞ்சஸ் வந்து மாற்றம் ஒன்றே மாறாதுன்ற மாதிரி சேஞ்ச் வரணும்.
ம்.
இவர் 3 எலெக்ஷனாக பார்த்துட்டாங்க. ஆனால் 3வது எலெக்ஷனில் வரும்பொழுது தான் இவருடைய செல்வாக்கு சரிஞ்சிருக்குன்னு புரிய வந்துருச்சு.
ம்.
ஆக்சுவலாக 303 240 ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அடுத்தது வந்து 240 200 ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட்னு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது.
ம்.
ஒரு மனிதன் ஒரு இடத்துல நீண்ட நாள் இருந்தான்னா அவனுக்கு எதிராக ஒரு வெறுப்பு உண்டாகினே இருக்கும். அது ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக ஒருத்தர் ஒரு இடத்துல இருந்தார்னா அவருக்கு எதிரான ஒரு வெறுப்பு உண்டாகும்.
ம்.
அப்போ இவர் 3 தடவை இருந்துட்டாருன்னா அந்த வெறுப்பு தானாக உருவாகும்.
ம்.
அப்போது இந்தியா கூட்டணி மட்டும் பலமாக தங்களை கட்டமைச்சிட்டாங்கன்னா இவர் அடுத்த வாட்டி 240 ரூபா வாங்க மாட்டார்.
ம்.
ரெண்டாவது, பாஜக வந்து தன்னுடைய ஓட் கேட்சிங்க்கு modi யை பயன்படுத்துகிறாங்களான்னா அது இப்போ குறைஞ்சிட்டே வருது.
ம்.
இப்போ மகாராஷ்டிரா எலெக்ஷன்லேயும் யூபி எலெக்ஷன்லேயும் ஆர்எஸ்எஸ் ஒழுங்காக வேலை செய்யலை. என்ன காரணம்?
ம்.
நட்டா சொல்லிட்டார், நாங்களும் இப்போ ஆர்எஸ்எஸும் ஒன்றா தான் இருந்தோம், நாங்கள் இப்போ வளர்ந்துட்டோம், எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் தேவையில்லை, நான் வளர்ந்துட்டேனே மம்மின்னாரு.
ம். ஆர்எஸ்எஸ் ஓட உதவி தேவையில்ல. ஆமா.
அப்படியா, நீ வளர்ந்துட்டியா, உன்னை என்ன பண்ணுற மாதிரின்னு யூபிலையும் மகாராஷ்டிராலையும் போட்டு தட்டு விட்டாங்களா, அதில் ஈடுபடலை.
ஆர்எஸ்எஸ் எந்த செயல்பாட்டிலுமே ஈடுபடல. ஆமா.
அப்போ தான் அதனால தான் 240 ஆனாங்க.
ம்.
அது மட்டும் இல்லை, இந்திரேஷ் குமார்னு ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் என்ன சொன்னார், ரொம்ப அரகன்சி அதிகமாக போயிடுது modi கிட்ட, அரகன்சி அதிகமாக போயிடுது அப்படின்னு.
ஆமா ஆமா. மோகன் பகவத் அவர்களே விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு.
மோகன் பகவத் என்ன சொன்னார், modi ஒன்று சொல்லிட்டார், நான் வந்து பயாலாஜிக்கலாக பிறக்கலை, நான் மற்றவங்க மாதிரிலாம் பிறக்கலை, கடவுள் என்னை மேலேருந்து கீழே அமிச்சிட்டாருன்னாரு.
ஆமா ஆமா. நான் மனுஷி. ம். ம்.
அதுக்கு தான் மோகன் பகவத் வந்து கிண்டல் பண்ணி விட்டாரு, நீ யாருன்றது மக்களுக்கு தெரியுன்ற மாதிரி சொல்லிட்டார்.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது. அப்புறம் வந்து இவங்கெல்லாம் போய் Amit Shah லாம் போயிட்டு சமாதானம் பண்ணி அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸில் ஆர்எஸ்எஸ் ஒர்க் பண்ணதுனால வின் பண்ணாங்க.
ம்.
வாக்குறுதியெல்லாம் ஒரு காரணம் வச்சுக்கோங்க, அது இருந்தாலும் வின் பண்ணாங்க.
ம். ம்.
ஹரியானாலையும் ஒர்க் பண்ணாங்க ஆர்எஸ்எஸ், டெல்லிலையும் ஒர்க் பண்ணாங்க ஆர்எஸ்எஸ், எல்லா மாநிலங்களையும்.
ம். ம்.
அப்போது அந்த மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா modi யோட ரோட் ஷோலாம் குறைஞ்சி போச்சு. ரொம்ப பேசினார், ரோட் ஷோஸ் கர்நாடகாலலாம் பண்ண மாதிரி எங்கேயும் பண்ணலை, ரோட் ஷோலாம் குறைஞ்சி போச்சு.
ஆமா. ம்.
அது மட்டும் இல்லை, அவருடைய மீட்டிங்ஸும் நம்பர் ஆஃப் மீட்டிங்ஸும் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அவரை காமிச்சு ஓட்டு வாங்குறதோட இண்டிவிஜுவலாக ஒரு ஓட்டரை போய் தனிப்பட்ட முறையில் அப்ரோச் பண்ணி ஆர்எஸ்எஸோட கிரவுண்ட் ஒர்க் மூலமாக அல்லது இந்துத்துவ பிரச்சாரம் தீவிரமாக கையில் எடுக்கிறது மூலமாக முஸ்லீம்கள் வெறுப்பு, அந்த வெறுப்பை வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதன் மூலமாக அதன் மூலமாக வெற்றி பெற முடியும்னு அவங்க தீர்மானிச்சிட்டாங்க.
ஆமா. ம். ம்.
அது மாதிரி ஜாதிகளை வந்து சேர்க்கறதன் மூலமாக இப்போ உதாரணமாக உத்தரப்பிரதேசில் யாதவ் முழுக்க அகிலேஷ் யாதவை சப்போர்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
மற்ற பிற்பட்டவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு 30% அவங்கள இணைக்கிறது. ஹரியானாவில் ஜாட் அதிகமாக இருக்காங்க, ஜாட் காங்கிரஸை சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஜாட்டுக்கு எதிராக மற்ற சமூகங்களை இணைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சோஷியல் இன்ஜினியரிங் அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அதான் இவங்க ஜாதியை வந்து பயன்படுத்துவாங்க ஓட்டுக்கு, அதுக்கு பேர் வந்து சோஷியல் இன்ஜினியரிங். அந்த சோஷியல் இன்ஜினியரிங் பயன்படுத்தி வின் பண்ணுற அந்த டாக்டிக்ஸ் இருக்குல்ல, அது சோஷியல் இன்ஜினியரிங்.
ம்.
இந்துத்துவா ஓட்டை கன்சால்டேட் பண்ணுறது, முஸ்லீம்கள் மேலே வெறுப்பை வளர்க்குறது, அப்புறம் அந்த இப்போ வந்து தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கறது, 200 2500 ரூபாய் தரேன், இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க கொண்டு போய் modi யோட டிபெண்டன்ஸை ரொம்ப குறைச்சிட்டாங்க.
ம்.
modi பிரச்சாரம் பண்ணாதான் வின் பண்ணும்.
ம்.
இப்போ modi இருக்கும்போது modi பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சா modi யால தான் ஜெயிச்சின்னு சொல்கிறாங்க.
ம்.
தோத்துதுன்னா modi யால் தோத்துதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போது ஜெயிக்கும் போது நீங்கள் கிரெடிட் எடுத்துக்கல, நீங்கள் தோக்கும் போது நீங்கள் கிரெடிட் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்களே.
எடுத்துக்கணும்.
அது ஆர்எஸ்எஸ் காரன் என்ன சொல்கிறான், நீ ரெண்டுத்துக்கும் நீங்கள் கிரெடிட் எடுத்துக்கணும், ரெண்டுத்துக்கும் எங்க ஆளுங்க தான் வேலை செய்கிறாங்க, கீழே ஆர்எஸ்எஸ் தான் வேலை செய்யுது.
ம். ம்.
ஆர்எஸ்எஸும் modi யும் வேற வேற கிடையாதுங்க, ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
இவர் கொஞ்சம் இந்த ஆர்கனைசேஷனோட கொஞ்சம் பிக்கராக வளர்றாருல்ல, அது வந்து ஆர்எஸ்எஸ்க்கு கொஞ்சம் வெறுப்பாக இருக்குது.
ம். தனி பிம்பம் விரும்பல.
தனி பிம்பமாக கட்டமைக்கிறாருல்ல, அது ஆர்எஸ்எஸ்க்கு வெறுப்பாக இருக்குது.
ம்.
அவரை ஒரு கண்ட்ரோலில் வைக்கணும்னு நினைக்கிறாங்க, கொஞ்சம் ரெஸ்ட்ரைண்டாக அவரை வந்து கண்ட்ரோலில் வைக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம். இல்ல 10 வருடம் போகாதவர் இப்ப போறதுக்கு என்ன காரணம்?
இவர் 16 வருஷம் போயிருக்காரு, இதுவரையும் ஆட்சியில் வந்து போகல.
ம். ம்.
அந்த நம்ம அவரே ஒரு ஆர்எஸ்எஸ் தாங்க.
ம்.
ஆர்எஸ்எஸும் modi யும் ஒரு கொடியில் இரு மலர்களாக தான் இருக்காங்க.
ஆமா. ம்.
ஆனால் என்னென்னா அங்கே ஒரு போலன்னா வந்து ஆர்எஸ்எஸோட எல்லா லட்சியங்களையும் நிறைவேற்றுறார்.
ம்.
377 இது பண்ணுறாரு, ராமர் கோயிலை கட்டுறாரு, எல்லா விஷயங்களும் பண்ணுறாரு.
ம். ம்.
ஆர்எஸ்எஸோட தொண்டர் தானே அவர், அது பண்ணுறார்.
அவங்களோட அஜெண்டா என்னவோ அத நிறைவேற்றார். ம்.
ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கு பல வைஸ் சான்சலர், விசி, பல யூனிவர்சிட்டியில் வைஸ் சான்சலர் ஆர்எஸ்எஸ்காரங்களை போடுறாங்க.
ஆமாமா. ம்.
கவர்மெண்ட்டில் பல பெரிய பதவிகள் ஆர்எஸ்எஸ்காரங்களை கொண்டு வராங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஆனால் தனிப்பட்ட பிம்பத்தை வளர்த்துக்கிறார்.
ம்.
ஆர்கனைசேஷனோட நான் பெரியவன் காமிக்கிறார்.
ம்.
இல்லை நீ ஆர்கனைசேஷனோட சின்னவன் தான் ஆர்எஸ்எஸ் அவனுக்கு சுட்டி காட்ட, அவருக்கு சுட்டி காட்ட விரும்புது.
ம். ம்.
அவருக்கு என்ன அட்வான்டேஜ்னா modi க்கு கார்பரேட் அவரை சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம்.
யார்? அம்பானி, அதானி, டாட்டா போன்றவரெல்லாம் வந்து modi க்கு ரொம்ப ஆதரவாக இருக்காங்க.
ம். ம்.
ஸோ நீங்கள் ஒரு கார்பரேட் ஆதரவோட ஒருத்தன் இருக்கும்போது அவனை வீழ்த்துறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஏன்னா அவன் தான் பணத்தை வச்சு நல்லா பண்ணுறான் இல்லையா?
ம்.
அதனால் ஆர்எஸ்எஸை பொறுத்த மட்டும் அந்த பாயிண்ட்ல வந்து modi யை வந்து வீழ்த்துறது வந்து ஆர்எஸ்எஸ்னால முடியாது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ அடுத்தது வந்து இவரை வந்து 70 29 வரையும் கண்டினியூ பண்ணுவாங்க.
ம்.
அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ம்.
26க்கு அப்புறம் ஒரு மாற்றம் யாராவது ஒரு லீடர் ஐடென்டிஃபை பண்ணி, அது சௌஹானோ இல்லை தேவேந்திர ஃபட்னாவிஸோ இல்லை வேறு யாரோ எக்ஸ்ஆர்பியோ இல்லை அனுராக் தாக்கூரோ ஒரு யாராவது இன்னும் கொஞ்சம் ஒரு 40 45 50 வயசில் ஒரு லீடரை ஐடென்டிஃபை பண்ணி அவரை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் 26க்கு அப்புறம் ஈடுபடுவாங்க.
ம்.
29க்கு அப்புறம் modi யே மீண்டும் கொண்டாந்தாங்கன்னா இது இன்னும் வந்து பாஜக சரிவை தான் சந்திக்கும். ஏன்னா ஒரே ஆள் ரொம்ப எத்தனை பவர், எத்தனை நாள் நீங்கள் பவரில் இருப்பீங்க?
ம்.
மக்களும் வந்து ஒரு சேஞ்சை விரும்புவாங்க.
ம்.
சேஞ்ச் விரும்புகிற மக்களுக்கு நீங்கள் சேஞ்சை கொடுத்தாகணும்.
ம்.
அப்படி கொடுக்கலன்னா மக்கள் உங்களை பனிஷ் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ 29 வரையும் பவரில் இருப்பார். ஆனால் அதே சமயம் ஆர்எஸ்எஸ்க்கு யார் தலைவராக வராங்க, வரணும் அப்படின்றத modi டிசைட் பண்ண முடியாது. அது ஆர்எஸ்எஸ் தான் டிசைட் பண்ணும். அதனால் வந்து modi பாஜகவுக்கு யார் தலைவராக வரணும் அப்படின்றத ஆர்எஸ்எஸ் ஓரளவுக்கு டிசைட் பண்ணுவாங்க. அவங்க டிசைட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா அவங்க தான் வந்து அதோட அடிமட்டத்தில் அவங்க தான் வேலை செய்கிறாங்க ஆக்சுவலாக.
ம்.
அதனால் modi யோ Amit Shah வும் ஒரு போட்டியில் இருக்கார். ஒரு தடவை Amit Shah ட்ட கேட்டபோது அவர் என்ன சொன்னார், modi 29 வரையும் பதவியில் இருப்பார் அப்படின்னார்.
ம்.
அதுக்கப்புறம் என்னென்னா அது அவர் சொல்லவே இல்லை. ஸோ அவருக்கும் ஒரு ஆசை இருக்குது, 29க்கு அப்புறம் பிரைம் மினிஸ்டர் அவருக்கு ஆசை இருக்குது, சௌகானுக்கு ஆசை இருக்குது, பட்னாவிஸ்க்கு ஆசை இருக்குது, பல பேருக்கு ஆசை இருக்குது.
ம். ம். ஆமா.
ஸோ அதனால் வந்து இவரே ஒரு இடத்துல உட்காந்தானா இவரை பற்றின வெறுப்பே பாஜகவில் வரும். ஆனால் இவன் எப்போ காலி பண்ணுவார் இடத்தன்ற கேட்குற லெவலில் வரும்.
ம்.
அதனால 29க்கு அப்புறம் அவர் இருக்க மாட்டார். 29 வரையும் modi கண்டினியூ பண்ணுவார்.
நன்றி சார், நன்றி. ரொம்ப காரசாரமான ஒரு டாபிக் எடுத்து பேசியிருக்கோம். மீண்டும் சந்திக்கலாம். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் பிரியன் சார் இணைந்திருந்தார். பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில்களை கொடுத்திருந்தாரு. மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.